அத்தியாயம் 3. இதோ உதவி. உங்கள் வாழ்க்கை இலக்கை நீங்கள் அடைய முடியுமாம். உங்கள் வாழ்க்கை இலக்கை நீங்கள் அடைய முடியும். உங்கள் தற்போதைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை இலக்கை நீங்கள் அடைய முடியும். உங்களிடம் உயர்ந்த வாழ்க்கை இலக்கும் குறைந்த தொடக்கமும் இருந்தால் அது நல்லது. அது நல்லதுதானா? ஏன்? ஏனென்றால் சிரமங்களை கடக்க வேண்டியவர்களுக்கு அதிக தேவையும் கடினமாக முயற்சி செய்ய அதிக உந்துதலும் இருக்கும். உளவியலாளர்கள் இதை அதிகப்படியான இழப்பீடு என்று அழைக்கிறார்கள். இதன் பொருள் கூடுதல் முயற்சி அல்லது சிரமங்களை சமாளிக்க கடினமாக முயற்சிப்பது. ஒரு பில்லியனரான 1000 மில்லியனர்களுக்கு சமம். ஜே. பால் கெட்டி, வெற்றியின் ரகசியம் 2 வார்த்தைகள் மட்டுமே என்று கூறுகிறார்: கடினமாக முயற்சி செய். யார் வேண்டுமானாலும் எங்கும் கடினமாக முயற்சி செய்யலாம். உங்கள் சிரமங்கள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு கடினமாக அவற்றை கடக்க முயற்சிக்க வேண்டும். மேலும் நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெறுவதற்கான உங்கள் விகிதம், வேகம் அதிகமாக இருக்கும். உங்கள் தற்போதைய சூழ்நிலை அல்லது உங்கள் இலக்கின் அளவு உங்களை கடினமாக முயற்சி செய்ய கட்டாயப்படுத்தினால் அல்லது உங்களை தூண்டினால் வாழ்க்கையில் உங்கள் இலக்கை மிக விரைவாக அடைவீர்கள். நிஜ வாழ்க்கையில் கடக்க மிகவும் சிரமங்களை கொண்டவர்களுக்கும் மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளன. ஏனெனில் அவர்களுக்கு அதிக தேவை மற்றும் கடினமாக முயற்சி செய்வதற்கான அதிக ஊக்கம் உள்ளது. அவர்கள் கடினமாக முயற்சி செய்யாவிட்டால் தோல்வியடைய மிகப்பெரிய வாய்ப்பும், அவர்கள் கடினமாக முயற்சி செய்தால் வெற்றி பெற மிகப்பெரிய வாய்ப்பும் உள்ளது. அவர்கள் கடினமாக முயற்சி செய்ய தேவையில்லை என்று நினைக்கும் கடக்க குறைந்த சிரமங்களைக் கொண்டவர்களை விட அவர்கள் அதிக வெற்றி வேகத்தை, விரைவான வெற்றி விகிதத்தை உருவாக்க முடியும். பல ஆண்டுகளாக கடினமாக முயற்சி செய்ய வேண்டியவர்கள், அதனால் அதிக வெற்றி வேகத்தை கொண்டவர்கள், அவர்கள் கடினமாக முயற்சி செய்ய தேவையில்லை என்று நினைத்தவர்களை விட எப்போதும் முன்னேறிச் செல்கிறார்கள். எனவே குறைந்த வெற்றி வேகத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் எவரும் எல்லோரும் வாழ்க்கையில் தனது இலக்கை அடைய முடியும் கடினமாக முயற்சிப்பதன் மூலம். நிச்சயமாக இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக உள்ளது. மேலும் இது இந்த புத்தகத்தின் பிற அத்தியாய பாடங்களில் கற்பிக்கப்படுகிறது.
ஆனால் உங்கள் வாழ்க்கை இலக்கை அடைவதில் அத்தியாவசியமான மற்றும் முதல் பாடம், கடினமாக முயற்சி செய். இந்த புத்தகம் உங்களுக்கு கற்பிக்கும் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்தி, நீங்கள் கடினமாக முயற்சி செய்ய தூண்டப்பட்டவுடன், நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய மற்றும் நீங்கள் நம்பும் எந்த இலக்கையும் அடைவது உறுதி. இருப்பினும், கடக்க அதிக சிரமங்களை கொண்டவர்களுக்கும் மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளன என்பதை அனைவரும் ஆரம்பத்தில் அறிந்து கொள்வது விரும்பத்தக்கது. அவர்கள் கடினமாக முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதால், கடினமாக முயற்சி செய்பவர்கள் பெரும்பாலும் அதிகப்படியான ஈடு செய்தல், கூடுதல் கடினமாக முயற்சி மற்றும் அவர்களின் வாழ்க்கை இலக்குகளை நேரடியாக நோக்கி அற்புதமான வெற்றி வேகத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள், சிறந்த தொடக்கங்களை கொண்டவர்களை கடந்து செல்கிறார்கள். எனவே உண்மையான சவால் குறைவான சிரமங்களைக் கொண்டவர்களிடம் உள்ளது, ஏனென்றால் அவர்கள்தான் சுய உந்துதலை உருவாக்க வேண்டும் அல்லது அவர்கள் மனநிறைவில் சிக்கிக் கொள்வார்கள். வாழ்க்கையில் உங்கள் சொந்த இலக்கு எதுவாக இருந்தாலும், உங்கள் தற்போதைய சூழ்நிலைகள் காரணமாகவோ அல்லது இருந்த போதிலும், அதை நீங்கள் அடையலாம். முதல் தேவை ஆசை. நீங்கள் உங்கள் இலக்கை அடைய விரும்பினால், இன்னும் கடினமாக முயற்சி செய்து, இன்னும் கடினமாக முயற்சி செய்யுங்கள். மேலும் இந்த புத்தகத்தில் கற்பிக்கப்பட்டுள்ள நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்தி கடினமாக முயற்சி செய்யுங்கள். நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய மற்றும் நீங்கள் நம்பும் எந்த இலக்கையும் அடைவதற்கான வழிமுறைகளையும் சக்தியையும் உருவாக்குவீர்கள். எனவே நீங்கள் எப்படி ஆகஸ்ட் விரும்புகிறீர்கள் என்பதில் இருந்து ஆரம்பிக்கலாம். அது அடுத்த அத்தியாயம்.